உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்னவென்றால் குரு பகவானுடைய பெயர்ச்சி. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கும்? இந்த guru peyarchi ஆப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க மே மாதம் பதினாலாம் தேதி. அப்படி வரக்கூடிய குரு பகவான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறார்? ஃபர்ஸ்ட் வந்து இந்த குரு இருக்கிற இடத்தை விட அதனுடைய பார்வைப்படும் இடங்கள் தான் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்போ அந்த குரு பகவானுடைய பார்வை எங்கே படுது அப்படின்னா விருச்சக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல படுது, ரெண்டாம் இடத்துல படுது, நாலாம் இடத்துல படுது. அதனால இவங்க வந்து ஃபர்ஸ்ட் போக வேண்டிய கோயில் எதுனா பட்டீஸ்வரம் துர்க்கை. இந்த துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த பீரியட்ல அவங்களுக்கு வந்து முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முதுகு வலி, அந்த முதுகு தண்டு வடத்துல பிரச்சனை, கால் முட்டிங்காலில் அந்த ஃபோல்டு பண்ணக்கூடிய இடத்துல கண்டிப்பாக கை கால் ஃபோல்டு பண்ணக்கூடிய இடத்துல பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மருத்துவ ரீதியாக எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு தீரும். இருந்தாலும் அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா அந்த நான்காம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உடல் ரூபத்தில் வரக்கூடிய பிணி பீடைகள் கண்டிப்பாக தீரும். அப்போ அந்த நான்காம் இடம் என்பது என்ன? வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது, சொத்து சம்பந்தப்பட்டது, தாய் ஸ்தானம் சம்பந்தப்பட்டது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்கள் எப்பவுமே தாய் கூட பகையாக இருப்பாங்க. இல்லை தாய் கோவிச்சுட்டு தன் மகனோடு இருக்காமல் வேற இடத்துல போய் இருப்பாங்க, இல்லை தனிப்பட்ட முறையில் இருப்பாங்க. எப்பவுமே வந்து விருச்சிக ராசிக்காரங்க முன்கோபக்காரங்க. அதனால சில விஷயங்கள் தாய்க்கு கூட மகனை பிடிக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ எது எப்படி இருந்தாலும் இந்த பீரியட்ல கொஞ்சம் சலிப்பும் சங்கடங்களும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த நான்காம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனைகள் தாயுடன் இருந்தாலும் அது கண்டிப்பாக தீரும், சமரசமாக போவீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு அந்த நாலாம் இடத்துல படுறதுனால உங்களுக்கு சொத்து சேரும். விருச்சிக ராசிக்காரங்களே, கண்டிப்பாக நான் சொல்றது உங்களுக்கு வந்து எனக்கு போய் இப்படி சொல்கிறாரே, நான் பட்ட கஷ்டம் உங்களுக்கு தெரியாதா? நீங்களே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. நான் போய் இந்த பீரியடில் இந்த பீரியடில் கிரையம் பண்ணுவேன், இடம் வாங்குவேன் அப்படின்னு சொல்லலாம் சொன்னால் எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் நீங்கள் இடம் கிரயம் பண்ணக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இந்த வருடத்தில் இருக்கிறது. இது கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களே இது நடக்கும். அது போக உங்களுக்கு வந்து ஒரு இடம் ரொம்ப நாளாக விற்காம இருக்குது, அது விற்று கடனை கட்டிடலாம், நம்மளால் வட்டி கட்ட முடியல, கடன்காரருக்கு பதில் சொல்ல முடியல, இதை விற்று எப்படியாவது நம்ம அந்த கடனை கட்டிடலாம் அப்படின்னு நினச்சி அது தடுங்கல் பட்டிருந்த இடம் இந்த பீரியடில் கண்டிப்பாக விற்கும். அது போக ஒரு இடத்தை விற்று இன்னொரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த பீரியட் ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி பார்த்தாலும் இடத்தை விற்று உங்களுடைய பிரச்சனை சால்வ் ஆகும். இல்லைன்னா நீங்கள் எந்த திட்டங்கள் போட்டிருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும். அது போக வண்டி வாகனம் யார் யாரெல்லாம் வாங்கும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ வந்து பைக் இருக்குது, அது கொடுத்துட்டு புது பைக் வாங்கணும். இல்லை கார், ரொம்ப நாளாக நம்ம வீட்டுக்கு ஒரு கார் இருந்தால் நல்லாயிருக்கும், அதை வாங்குவோம்னு நினைக்கிறவங்க இந்த பீரியடில் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு கார் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை கார் இருக்குது, அதை கொடுத்துட்டு வேறு புது காராக வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் இந்த பீரியடு நல்லா இருக்குது. அதை இப்போ எதையுமே எதை பற்றி யோசனை பண்ண வேண்டாம், நீங்கள் தாராளமாக கார் வாங்கிக்கலாம். அதே சமயம் இந்த கார் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, கனரக வாகனங்கள், வேன் வாங்குறது, இதெல்லாமே இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. அது போக உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். எப்படின்னா, இந்த ரெண்டாம் இடம் என்பது தனம், பணம் வரக்கூடிய வழிகள். இந்த பன்னெண்டாம் இடம் என்பது ஒருத்தருக்கு வந்து விரயஸ்தானம். நீங்கள் பணம் ஏதாவது வழியில கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு வருவீங்க. அப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் நீங்கள் நினைச்ச மாதிரியாக செலவு செய்ய முடியாது. நீங்கள் ஒரு செலவு கணக்கு போட்டு வச்சிருப்பீங்க, அது வேற விதத்துல விரயத்துல செலவாகும். மருத்துவ ரீதியாக செலவு வரலாம், எதிர்பாராத நஷ்டங்கள் உருவாகலாம். நீங்கள் கணக்கே போட்டுக்க மாட்டீங்க, அதுக்குண்டான செலவு வரலாம். இது மாதிரி அந்த விரய செலவு வரும். ஆனால் அந்த விரயஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ ரெண்டாம் இடத்துல பணம் அந்த குரு பார்க்கறதுனால பணம் சம்பாரிச்சு, அந்த பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நாம் சேமித்து வைப்போம், இல்லைன்னா நகை வாங்குவோம், இல்லைன்னா ஏதாவது ரூபத்தில் நம்ம வந்து ஒரு இடம் வாங்குறக்கோ, ஒரு வீடு வாங்குறக்கோ, ஒரு சொத்து வாங்குறக்கோ கண்டிப்பாக அந்த பணம் பயன்படும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடனை கட்டுவீங்க, இல்லைன்னா லோன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் லோன் எதிர்பார்த்து தடுங்கலாயிட்டே இருந்திருக்கும், இன்றைக்கி நாளைக்கு அப்படி போயிட்டே இருந்திருக்கும். இந்த பீரியடில் லோன் எதிர்பார்த்தாலும் அந்த லோன் உங்களுக்கு நல்லபடியாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக விருச்சக ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நீங்கள் வந்து வெளிநாடு கண்டிப்பாக போயே தீருவீங்க. வெளிநாட்டுக்கு யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு போய் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய ஆம்பிஷன்ஸ் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். என்ன ஆம்பிஷன்னா, நான் வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் நான் இந்தியாவில் இடம் வாங்குவேன், வீடு கட்டுவேன், எங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு நீங்கள் என்ன நினச்சிட்டு போகிறீங்களோ அது சக்ஸஸ் ஆகும். அதுபோக வெளிநாட்டில் உள்ளவங்களும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த பீரியடில் கண்டிப்பாக நடக்கும். அப்போ எங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்குமா, வேலையில் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகுமா, நான் எதிர்பார்த்த வேலை எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களே, இது வந்து நான் உண்மையை சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கை இந்த பீரியடில் நீங்கள் வாழ முடியும். அப்போ குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள், மனக்கசப்புகள் இது எல்லாமே தீரப்போகிறது. ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போ ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அப்போ அந்த குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்ப ரீதியாக மனசிக்கல், குழப்பம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிற, எனக்கு நல்லது நடக்காதா, என் குடும்பம் ஒன்று சேராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த பீரியடில் குடும்பம் நல்லபடியாக ஒன்று சேரும். அந்த குடும்பத்தில் மீண்டும் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றும் கவலையப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. அதுபோக நிறைய பேர் வெளிநாட்டில் Singapore, Malaysia, Canada, Australia, U S, அதே சமயத்தில் வந்து சுவிட்சர்லாந்து, ஜப்பான், இது மாதிரி நிறைய கண்ட்ரீஸில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கொண்டு போய் அந்த நாட்டில் வேலைக்கு போய் அங்கே சம்பாரித்து தன் குடும்பத்தையும் ரன் பண்ண முடியாமல் நிறைய கஷ்டப்பட்டுருக்கிறீங்க. அந்த கஷ்டங்கள் தீர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு பிறக்கப் போகிறது. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சேன், பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த பதிவை பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், உங்களுடைய மனக்குறைகள் தீரும், உங்களுக்கு வாழ்வதற்கு வழி கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ரூபத்தில் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.